பாரதத்தில் பல பண்டிகைகள், ஒரே வாசம் பாரத்வாசி அகர்பத்தி.
சென்னையில் ரயில்களில் குழந்தைகளுடன் பிச்சை எடுத்த மூன்று வடமாநில பெண்கள் கைது செய்யப்பட்டனர். சென்னை மாவட்ட குழந்தைகள் நலத்துறை அதிகாரிகள் ரயில்களில் சோதனை செய்தனர். அப்போது மீனம்பாக்கம், திரிசூலம் பகுதிகளில் உள்ள ரயில் நிலையங்கள் மற்றும் ரயில்களில் சின்ன குழந்தைகளை வைத்து மூன்று பெண்கள் பிச்சை எடுப்பதை கண்டனர். அவர்களை கைது செய்து விசாரணை நடத்தினர். அப்போது அவர்கள் சத்தீஸ்கர், ராஜஸ்தான் ஆகிய மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் என்பது தெரியவந்தது. இவர்களிடமிருந்து இரண்டு மாத குழந்தை உட்பட ஏழு குழந்தைகள் மீட்கப்பட்டு குழந்தைகள் நல பாதுகாப்பு அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டது.
உண்மையான இவருடைய குழந்தைகள் தானா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு அசஸ் பண்ணணும். இவருடைய குழந்தைகளாக இருக்கும் பட்சத்தில் இவர் ஏன் பள்ளி போகாமல் இருக்கிறாங்க, இவருடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத ஆராய்ந்து அதுக்கு தகுந்த மாதிரி சைல்டு வெல்ஃபேர் கமிட்டியிலிருந்து மேற் மேற்கொண்ட நடவடிக்கை எடுப்பாங்க. இந்த குழந்தைகளை பிச்சை எடுக்கும் குழந்தைகளை வந்து மீட்கிறது வந்து தொடர்ந்து நடைபெ நடைபெற்றுக்கிட்டே இருக்குது. இப்போ வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம சானிட்டோரியத்துலேருந்து சென்ட் தாமஸ் மவுண்ட் வரைக்கும் ஒரு ஃபுல் டிரைவ் ஒன்று இந்த மாதிரி சைல்டு பெக்கிங் சில்ட்ரனுக்காக ஒரு எக்ஸ்க்ளூசிவ் டிரைவ் ஒன்று பண்ண போகிறோம். இது மாதிரி எல்லா ரயில்வே ஸ்டேஷன்லேயும் இந்த மாதிரியான பெக்கிங் சில்ட்ரன், ரன்அவே சில்ட்ரன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இது மாதிரி வேலைக்காக அழைத்து வரப்படக்கூடிய குழந்தைகளை வந்து தொடர்ந்து நம்ம வந்து மீட்டுக்கிட்டே இருக்கோம். சலிமா.
பாரதத்தில் பல பண்டிகைகள், ஒரே வாசம் பாரத்வாசி அகர்பத்தி.